என்னன்னா இந்த உட்டன் டோர் கொஞ்சம் டிசைன் சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க.
ஆக்சுவலாக இது உட்டன் டோர் இல்லைங்க மேடம், இது வந்து ஸ்டீல் டோருங்க.
ஸ்டீலுங்களா?
ஆமாங்க. இப்போ உட்டன் டோர்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நிலவு தனியாக வாங்கணும், டோர் தனியாக வாங்கணும், லாக் தனியாக வாங்கணும், ஹேண்டில் தனியாக வாங்கணும். இது எல்லாமே செட்டாக வந்துடுங்க. நிலவு, door, lock, handle, lens, bottom frame, 7 சாவி எல்லாம் செட்டாக வந்துடுங்க. தட்டினால் நமக்கு உட்டு சவுண்ட் தான் வருங்க, ஸ்டீல் சவுண்ட் வந்து வராது.
ஆமாம்
முன்னாடி என்ன டிசைன்ஸ் பார்க்குறீங்களோ அதே டிசைன் தான் பின்னாடி வருங்க. இது நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா எனாமல் பெயிண்ட் கிடையாதுங்க. Full and full powder coating with UV coating. So வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெயில் பட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகாது. அதுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா வந்து நம்ம சவுண்ட் ப்ரூஃப் பீடிங் கொடுத்துருங்க. காருக்கெல்லாம் எப்படி இருக்குங்க, அதாவது ACRS beading, sound proof beading கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க.
அதே மாதிரி ஹிஞ்சஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுத்துருக்கோங்க. அதனால் தொங்குறது அந்த பிரச்சனை வராதுங்க. இப்போ உட்டன் டோர் எடுத்துட்டீங்க அப்படின்னா கரையான் பிரச்சனை இருக்குது, மழை வேஞ்சா உப்புறது சுருகிறது அந்த பிரச்சனையும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே வரவே வராதுங்க. ஸோ ஏன்னா இது ஸ்டீல்னால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாக்கெல்லாம் 10 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். துருப்பிடிக்காம லைஃப் டைம் வாரண்டியோட தான் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க.
இந்த மாதிரி மாடல்ஸ் மட்டும் இல்லைங்க, 60க்கும் மேலே மாடல்ஸ் இவங்க ஷோரூம்லேயே வச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டோர்ஸை இங்கே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டோர்ஸ் வாங்கணும் அப்படின்னா குவாலிட்டி டோர்ஸை விசிட் பண்ணுங்க. லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் இந்தியன் பெட்ரோல் பங்க்கு பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்காங்க குவாலிட்டி டோர்ஸ். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க.